உங்கள் கிரெடிட் கார்டு பில்லை சில நாட்கள் தாமதமாக செலுத்தினால் அல்லது ஒரு இஎம்ஐயை தவறவிட்டால் பெரிய வித்தியாசம் இல்லை என்று நீங்கள் நம்பலாம். இருப்பினும் உண்மை என்ன? உங்கள் கடன் ஆரோக்கியம் ஒரு தவறு மூலம் மெதுவாக அழிக்கப்படலாம். அறியாமலேயே பலர் இந்த வலையில் விழுந்து சிறிய ஆனால் விலை உயர்ந்த நிதிப்பிழைகளை செய்கிறார்கள். இது அவர்களின் கடன் மதிப்பெண்களை குறைத்து இறுதியில் கடன்கள், கிரெடிட் கார்டுகள் அல்லது சாதகமான வட்டி விகிதங்களை பெறுவதை கடினமாக்கும். நீங்கள் சரியான நேரத்தில் பில்களை செலுத்திய பிறகும் உங்கள் கிரெடிட் ஸ்கோர் ஏன் குறைந்துள்ளது என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருந்தால் உங்கள் நிதிக்கு அமைதியாக தீங்கு விளைவிக்கும் நடத்தைகளை ஆராய வேண்டிய நேரம் இது. அதில் சில தவறுகள்: நிலுவை தேதிகளை புறக்கணித்தல், அதிகமாக செலவு செய்தல், ஒரே நேரத்தில் பல கடன்களை அல்லது கிரெடிட் கார்டுகளுக்கு விண்ணப்பித்தல், பழைய கடன் கணக்குகளுடன் புறக்கணித்தல், உங்கள் கடன் அறிக்கையை தவறாமல் சரிபார்க்க தவறுதல், ஒரே நேரத்தில் அதிக கடனை அடைத்தல், உங்கள் கடன் கலவையை புறக்கணித்தல், கிரெடிட் கார்டு வெகுமதிகள் மற்றும் சலுகைகளை புத்திசாலித்தனமாக பயன்படுத்த தவறுதல் ஆகியவையாகும்.